அனைவருக்கும் வணக்கங்க. அனைத்து சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எல்லாமே பார்த்திங்கன்னா தங்கத்தில் ஹேண்ட்மேட் டிசைன்ஸ் தாலி செயின்ஸு. இது எல்லாமே கோல்டு செயின்ஸு, அஞ்சலி செயின், 24 கிராம் 40 மில்லி. கோல்டில் வர 916 ZDM 22 carat BIS hallmark chains எல்லாமே வந்து இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோங்க. இது வந்து அஞ்சலி செயின் 33 பவுனுங்க, 24 கிராம் 40 மில்லி. நெக்ஸ்ட் பாருங்கள், இது வந்து கோதுமை செயினும் அஞ்சலி செயினும் கலந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஃபினிஷிங் தெரியும்னு நினைக்கிறேன். இதோட வெயிட் வந்து 24 கிராம் 90 மில்லி. நீங்கள் எந்த கோல்டு ஜுவல்ஸும் நம்மக்கிட்ட வாங்கினாலுமே செய்கூலி கிடையாது. அதேமாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே கம்மியான வேஸ்டேஜில் மட்டும்தான் கொடுக்குறோம். அதாவது வந்து பல பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா செய்கூலி சேதாரம் இல்லாமல் கொடுக்குறாங்க அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்படி கிடையாதுங்க, செய்கூலி கிடையாதுங்க, சேதாரம் கம்மியாக கொடுக்குறோம். ஏன்னா உங்களை மாதிரி சப்ஸ்கிரைபர் எல்லாம் வாங்குறீங்க அப்படிங்கிறப்ப நம்ம சேதாரத்தை கம்மி பண்ணி ப்ராஃபிட்டை கம்மி பண்ணி அதிகமாக சேல் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். அப்படி தான் கொடுத்துட்டும் இருக்கோம். இது வந்து கிளாஸ் கட்டிங்னு சொல்லுவாங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸான ஆசாரிங்களை வச்சு தான் நாங்கள் மேக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் நல்லபடியாக. நெக்ஸ்ட்டு வந்து 24 கிராம் 50 மில்லி இந்த செயின் ஃபினிஷிங் பாருங்கள். இது எல்லாமே ஹேண்ட்மேட் மாடலு, மிஷின் மேட் கிடையாது, ஹேண்ட்மேட் மாடல். அதே மாதிரி இதில் நீங்கள் பார்க்குற செயின்ஸ் எல்லாமே நாங்கள் வெள்ளியிலும் செஞ்சு கொடுக்குறோம், அதுவும் உங்களுக்கு தெரியும். பட் இது எல்லாமே தங்கம் தான். இப்போ நான் இந்த வீடியோவில் காட்டுறது எல்லாமே தங்கம். அதே மாதிரி இந்த டேக் இருக்கிற ஐட்டம் எல்லாமே தங்கங்க. தங்கம் தங்கம்னு ஏன் மென்ஷன் பண்ணுறோன்னா, தங்கத்துக்கும் வெள்ளிக்கும் நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது, எந்த விதத்துலையும் நான் உங்களுக்கு கன்ஃபியூஸாக சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் தெளிவாக ஒவ்வொரு டைம் நாங்கள் சொல்கிறோம். நெக்ஸ்ட்டு 24 கிராம் 10 மில்லி இந்த செயின் பாருங்கள். கோதுமை செயின்லேயே நடுவில் கட்டிங் வர மாதிரி செஞ்சுருக்கோம். 24 கிராம் 10 மில்லி, செய்கூலி கிடையாது. அதே மாதிரி அதிகமான சேதாரமும் கிடையாது. இப்போ பார்த்தது எல்லாமே உங்களுக்கு ஹேண்ட்மேட் டிசைனு. இது வந்து மிஷின் மேடு. இது வந்து சுந்தரி செயின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு நிறைய பேத்துக்கு தெரியும், பட் தெரியலனாலும் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். Sundari chain, nice Sundari chain finishing பாருங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து நீங்கள் கையில் வச்சு காட்ட வேணாம், ட்ரேயில் வச்சு காட்டுங்க அப்படின்னு சொன்னதுனால நம்ம இப்போ எல்லாமே ட்ரேயில் வச்சு காட்டுறோம் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு கரப் செயின் 23 கிராம் 990 மில்லி. இது எல்லாமே இப்போ உங்களுக்கு 3 பவுன் தான், 3 பவுன் செயின் தான் இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தாலி செயின். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஹேண்ட்மேடு கேட்டாங்க, அதனால் ஹேண்ட்மேடை வந்து காட்டிட்டு மிஷின் மேடு நம்மக்கிட்ட இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறோம் ஃபினிஷிங்.
ஒவ்வொரு வீடியோவிலும் நான் உங்கள்கிட்ட கேட்குறது தான், ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க, நம்மளை காண்டாக்ட் பண்ணுறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறோம். ஏன் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறோன்னா, இப்போ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இப்போ இந்த நகை உங்களுக்கு தேவையில்லைன்னா வேறு நகை ஏதாவது தேவைப்படுறப்ப நாங்கள் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் போட்டுக்கிட்டே இருப்போம், வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம், நோட்டிஃபிகேஷன் காட்டும். அப்போ அட இவங்க போட்டாங்களே இவங்ககிட்ட வாங்கலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். ஸோ ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட கடை வந்து சேலத்தில் இருக்குங்க. சேலத்தில் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் நகைக்கடை வீதியில் இருக்குது. ஸோ நீங்கள் நம்ம கடைக்கு வரணும் அப்படின்னா வாங்க. நீங்கள் அமௌண்ட் கண்டிப்பாக உங்களுக்கும் கம்மியாக தான் இருக்கும். அதாவது சேலத்து தங்கமும் சரி, சேலத்து வெள்ளியும் சரி, ஃபினிஷிங்லேயும் ஒர்க்மேன்ஷிப்லேயும் குவாலிட்டிலையும் உங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஏன்னா இந்த வீடியோலேயே உங்களுக்கு இப்படி தெரியுது. நீங்கள் நேரில் வந்து பார்க்குறப்ப உங்களுக்கு இன்னும் பிடிக்கும். எல்லா டிசைன்ஸும் அவைலபிளாக இருக்குது கோல்டில். வெள்ளியில் வந்து கால் மெட்டி, குங்குமச்சிம்மல், காமாட்சி விளக்கு, அருணாக்குடி, குத்து விளக்கு இது வாங்குறீங்கன்னா செய்கூலி சேதாரம் வராதுங்க. வெள்ளி ரேட் மட்டும்தான் வரும். அதுவும் A1 quality, A1 quality சில்வருக்கு செய்கூலி சேதாரம் கிடையாது. சேலத்து வெள்ளி ஃபஸ்ட் கிளாஸ் வெள்ளிங்க. எல்லாமே உங்களுக்கு நாங்கள் அனுப்பிட்டு தான் இருக்கோம், கொரியர் அனுப்பிட்டுருக்கோம். வெள்ளி உங்களுக்கு எதாவது வேணால் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அதாவது இந்த மாதிரி செயின்ஸ் வந்து வெள்ளியில் வேணும், இப்போ இந்த ஃபினிஷிங் பார்க்குறீங்க, இதே ஃபினிஷிங் வெள்ளியில் வேணும்னாலும் வெள்ளி தாலி செயினும் நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு பல பேர்த்துக்கு தெரியும். ஆனால் இது வந்து தங்கம். ஏன் தங்கமும் காட்டுறோன்னா தங்கமும் நம்மக்கிட்ட இருக்குது. வெள்ளி செஞ்சு கொடுக்கறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இப்போதைக்கு நீங்கள் வெள்ளி வாங்கிட்டு ஃப்யூச்சரில் தங்கம் வாங்கணுங்கிறதுக்காக தான் நாங்கள் ஒவ்வொரு கஸ்டமரையும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரையும் விடாமல் நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்கோங்க. வெள்ளிங்கிறது ஒரு விசிட்டிங் கார்டு மாதிரி தான் எங்களுக்கு. பட் தங்கம் தான் எங்களுக்கு மெயின். ஸோ உங்களுக்கு என்ன கோல்டு ஜுவல் வேணாலும் மேலே இருக்கிற நம்பருக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்மளை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். கோல்டுனாலும் சரி, சில்வர்னாலும் சரி, எதுனாலும் சரி காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம கடை சேலம் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் இருக்குது. ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ப்ளீஸ். வேறு எந்த கோல்டு ஜுவல்ஸ் தேவைப்பட்டாலும் கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்பரை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நாங்கள் சென்ட் பண்ணுறோம். நீங்கள் பார்த்துட்டு வேணுன்னா வாங்கிக்கலாங்க. ரெடியாக இருக்கிற கோல்டு ஜுவல்ஸ் எல்லாமே வாங்கிக்கலாம். இல்லை உங்களுக்கு வெள்ளி ஜுவல்ஸ் வேணாலும் வாங்கிக்கலாங்க. ரொம்ப நன்றிங்க. வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஏதாவது குற்றம் குறை இருந்தால் வீடியோவை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.